திருவள்ளூர் அடுத்த நம்பாக்கத்தில் உள்ள ஐயப்ப சுவாமி கோவிலில் நான்காம் ஆண்டு ஐயப்பன் திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் குடும்பத்துடன் கலந்து கொண்டு ஸ்ரீ ஐயப்பன் அருளை பெற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் அடுத்த நம்பாக்கத்தில் உள்ள ஐயப்ப சுவாமி கோவிலில் நான்காம் ஆண்டு ஐயப்பன் திருவிளக்கு வெகு சிறப்பாக நடைபெற்றது. பூஜையில் ஐயப்ப பக்தர்கள் மற்றும் பெண்கள் திருவிளக்குகளை கைகளில் ஏந்திய ஐயப்ப சுவாமியுடன் திருவீதி உலா வந்து ஐயப்ப பக்தர்கள் விளக்கு ஏற்றி வழிபட்டனர். பின்னர் பதினெட்டு படிகளுக்கு தூபம் மற்றும் கற்பூரம், சாம்பிராணி, ஊதுபத்தி மற்றும் கற்பூரம் ஏற்றி ஐயப்பனுக்கு காண்பித்து ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணம் சரணம் போன்ற ஸ்லோகங்களை உச்சரித்து ஐயப்பனை போற்றி வழிபட்டனர். பூஜையின் இறுதியில் ஐயப்பனுக்கு படைக்கப்பட்ட பிரசாதங்கள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. பூஜையில் ஐயப்ப பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் குடும்பத்துடன் கலந்து கொண்டு ஸ்ரீ ஐயப்பன் அருளை பெற்றனர்.
இணையன பொன்னையப்பா, ஏழாம் திருப்பாடி சரணம் பொன்னையப்பா, இணையன பொன்னையப்பா. பதினோராம் திருப்பாடி சரணம் பொன்னையப்பா, இணையன பொன்னையப்பா, இணையன பொன்னையப்பா. பதினாறாம் திருப்பாடி சரணம் பொன்னையப்பா, இணையன பொன்னையப்பா. சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ராமப்பா. குருநாதா.